இந்த அதாவது வலீமா என்றது எப்ப கொடுக்கப்பட வேண்டும், இந்த வலீமாவுடைய டைம், இதனுடைய நேரம் வந்து வக்துல் வலீமா எப்ப இருக்க வேண்டும், இந்த வலீமாவுடைய நேரம் எப்பொழுது இருக்க வேண்டும் அப்படின்றதுல அக்து நிக்காவுக்கு பிறகு வலீமா கொடுக்கலாமா அல்லது என்ன, அதாவது இந்த சேர்ந்த பிறகுதான் என்ன செய்யணும் வலீமா கொடுக்க வேண்டுமா என்ற ஒரு ஒரு இது ஒரு கேள்வி நிறைய பேர்ட்ட என்ன செய்து இருக்குது. ஆனால் ஹதீஸில் பார்க்குற டைம்ல நிறைய செய்திகள் வலீமா சேர்ந்த பின்னால கொடுத்ததாகத்தான் நிறைய செய்திகள் வரும். ஆனால் அதில் எதுலையுமே அது வாஜிப்னு என்ன செய்யாது, வராது. சேர்ந்த பின்னால வலீமா கொடுத்தல் என்பது ஒரு ஏலானாக அமையும். ஒருத்தர் வந்து வலிமா கொடுக்குறாரு, வலிமா கொடுத்துட்டு சேரல அப்படின்ற ஒரு கட்டம் வந்துச்சுன்னு சொன்னா அங்க இதா இல்லை, பல விஷயங்கள் அங்க இல்லாம போயிருது. ஆனா வலிமா கொடுத்ததை பார்த்தா ஒரு திருமணம் நடந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்வு நடந்த மாதிரி யாரு. அதனால வந்து மிக பொருத்தம் சேர்ந்த பின்னால வலிமா கொடுத்தல் என்பது மிக பொருத்தம். ஆனா ஒருத்தர் அக்து நிக்காஹோடு சேர்த்தே வலிமா கொடுப்பாராக இருந்தால் மார்க்கத்துல தடை செய்யறதுக்கு எதுவும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப்ட்ட திருமணம் முடிச்சிங்களா, எவ்வளவு மகர் கொடுத்தீங்கன்னு கேட்க கேட்டாங்களே தவிர சேர்ந்தீங்களா இல்லையான்றதை பத்தி எதுவுமே கேட்கல. இதுல ரெண்டு புரிஞ்சுக்கலாம். ஒன்று, அன்றைக்கெல்லாம் சேர்ந்த பிறகு தான் வலிமா கொடுக்குற பழக்கம் இருந்ததால கேட்கலன்னு சொல்லலாம். ஆனா சட்டம் என்று வார டைம்ல வந்து ரசூலுல்லாஹ் அதை கேட்கலையே, அதை ஒரு இஸ்திப்சார் பண்ணல, இஸ்திப்சால் பண்ணல, இப்படி ஒன்று இருந்துச்சான், அதனால வந்து அதை யாரும் கடமைண்டோ அதான் சிறப்புண்டோ அப்படியெல்லாம் சொல்றதுக்கு இல்லை. எனவே வலிமா வந்து சேர்ந்த பிறகு கொடுப்பது வளமைகள்ல இருந்தாலும் கூட சேர முன்னாலும் கொடுப்பதில் எந்த விதமான தடையும் இல்லை. சேர முன்னாலே ஒன்று கொடுத்துட்டு சேர்ந்த பின்னாலே இன்னொன்று கொடுத்தாலும் என்ன மார்க்க ரீதியாக தடை இல்லை. அக்கதன்னிக்காக ஒன்று கொடுக்குறாங்களேன்னு கேட்குறாங்க. இப்போ அக்கதன்னிக்கால வந்து ஒரு விருந்தொன்று செய்கிறாங்களே அப்படின்னு அதெல்லாம் நியத்தை பொறுத்து உள்ளது. ஒருத்தர் வந்து இதுதான் வலிமாடு நியத்தில் வச்சு என்ன செஞ்சாரு, அக்கதனிக்கால கொடுத்துட்டாருன்னு சொன்னா அது வலிமா அழைப்பு. அதுல இல்லை வந்தவங்களுக்கு ஒரு பிசினஸுக்கு ஒரு என்ன ஒரு விருந்தோம்பலா நான் இதை செஞ்சது வலிமா நான் நாளைக்கு ஸ்பெஷலாக ஏற்பாடு செய்கிறேன்னா அதுதான் திருமண விருந்தப்ப. அதை எதை வச்சு முடிவு எடுக்கணும்? அவர் கொடுக்கக்கூடிய அந்த உணவுடைய டைப்பை வச்சே நம்ம என்ன செய்யலாம், முடிவு எடுக்கலாம். ஒவ்வொரு ஊர்ல ஒரு வளம் இருக்குது. இப்போ நாளைக்கு வலிமா கொடுக்கிறவர் சாப்பாடு அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிறாரு, இன்றைக்கு வந்து ஈச்சம்பழம் சோட்டிஸ் எல்லாம் பங்குறாரு. அப்ப இது தெளிவா வழங்குது, ஒரு சாதாரணமான ஒரு விருந்தோம்பலுக்காக இது நடந்தது, வந்தவங்களுக்கு தான் கொடுக்கணும் இடத்துக்காக நடந்தது. இப்ப நாளைக்கு வலிமா கொடுக்க போறதுக்காக இன்றைக்கு சோறு தண்ணி இல்லாம அனுப்புறல யாரும். நாளைக்கு வலிமா தண்ணி, இன்றைக்கு தண்ணி கொடுக்கப்பட வலிமா பேத்துட்டு தண்ணி கொடுத்தா அப்படின்னு யாரும் செய்யறதில்லை. வந்தவங்களுக்கு ஒரு வளமை ஒன்று இருக்குது, அந்த அடிப்படையில் இது என்ன செய்யுது கொடுக்கப்படுது. அடுத்த நாள் என்ன அது வலிமா அப்படி என்ற அடிப்படையில் வலிமா கொடுக்கப்படுது. எனவே அந்த நேரத்தில் ஒருத்தர் அக்கதினிக்காலே ஒருத்தர் சாப்பாடு போடுறான்னு சொல்றேன், அதுக்கு சொல்லுவாங்கன்னா வலிமத்துல் இம்லாக்குண்டு, வலிமத்துல் இம்லாக்குண்டு அந்த அன்றைய காலத்துல அந்த வளமை இருந்துச்சு. வலிமத்துல் இம்லாக்குன்னா அக்கதினிக்கா நடந்ததுக்கான வலிமான்னு அர்த்தம். அப்ப அக்கதினிக்கா நடந்ததுக்காக ஒரு வலிமா ஒருத்தர் சாப்பாடு போட்டாருன்னா அது அக்கதினிக்காவுக்குரிய வலிமா கொடுத்துட்டாரு. அடுத்த நாள் என்ன சேர்ந்த பின்னால் ஒரு வலிமா கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி என்ன அது அர்த்தமா பேத்துரும். இப்போ இதுல வந்து ஒரு முரண்பாடு வரும். என்னன்னா எந்த வலிமாக்கு போறது வாஜிப். நம்ம எப்ப எடுத்துக்கொள்ளணும்னா ஃபர்ஸ்டா கொடுக்குற வலிமாக்கு போறதா என்னது வாஜிப். அடுத்ததெல்லாம் எங்களுக்கு என்ன வாஜிப் கடமை அப்படின்ற பகுதி இதுல வராது. அடுத்தது வலிமாவுக்கு காவிர்களுக்கு அழைப்பு கொடுக்கலாமா?
முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அழைப்பு கொடுக்கலாம். தாராளமா என்ன செய்யலாம், அழைப்பு கொடுக்கலாம். எல்லாரையும் நம்ம என்ன செய்யலாம், அதை எடுத்துக்கலாம். அந்த எடுக்கிறதுல ஒரு செய்தி சொல்லுவாங்க, லா யகுல் தஆமக இல்லா தகி, உங்களுடைய உணவை இறைச்சமுடையவரை தவிர வேறு யாரும் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது என்ற ஒரு செய்தி சொல்லுவாங்க. இந்த ஹதீஸ் பலகீனமானது, தாயிஃபானது. அப்படியே எடுத்துக்கொண்டாலும் அது அந்நியருக்கு சாப்பாடு கொடுக்க கூடாது அப்படின்றதுக்குரிய ஒரு செய்தி அல்ல. அது வந்து நீங்க வந்து எப்பயும் உணவு செலக்ட் பண்ற டைம்ல, உணவு கொடுக்கிற அந்த டைம்ல வந்து நல்லவர்களை, தக்குவா உள்ளவர்களை தேர்ந்தெடுத்துக்கங்கிற அர்த்தமே தவிர ஒரு முஸ்லீம் அல்லாதவன் சாப்பாடை கொடுக்க கூடாது என்ற அடிப்படையில் அது வரவில்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும், உங்களுக்கு அநியாயம் செய்யாதவர்களுக்கு, உங்களை வீட்டை விட்டு வெளியேற்றாதவர்களுக்கு நன்மை செய்வதை அல்லாஹ் தஆலா என்ன செய்யல, தடுக்கவில்லை. ஏழைகளுக்கு உணவளிங்கன்னா அதில் காஃபிர் அடங்குவாங்க, முஸ்லீம் என்ன செய்வாங்க, அடங்குவாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். எனவே ஒரு இறை அந்த மார்க்கத்துக்கு வெளியே உள்ளவர்களுக்கு தாராளமாக நம்ம அழைப்பு கொடுக்கலாம். அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்கறது பிழை இல்லை. ஆனால் அவங்க வந்து தங்களுடைய மார்க்கத்துக்கு முரணான வேலைகளை இங்கே செய்யாத மாதிரி பார்த்துக்கிறோம். சாராயம் அவங்களுக்கு அந்நியர்களுக்கு சாப்பாடு கொடுங்க, பொட்டிலெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிறேன் வணங்கிட்டா அதெல்லாம் கொடுக்கலாம், இஸ்லாத்தில் இருக்குதானே, அவங்களுக்கு ஹலால், நான் அதனால் என்ன செஞ்சேன் அப்படின்னா இது வந்து என்ன, இது ஒரு பிழையான நடைமுறை. அல்லது அவங்க ஆண் பெண் கலப்பு அவங்கள்ட்ட ஓகே தானே, அதனால அவங்க எல்லாரையும் ஒரு என்ன இடத்துக்குள்ள வச்சுட்டு அவங்க டான்ஸ் ஆடுவாங்க, அதெல்லாம் செய்வாங்க, நமக்கு பிள்ளை. இந்த லிஸ்ட்லேயே கூடாது. இஸ்லாமிய திருமணத்தை பார்க்கணும், ஒரு முஸ்லீமுடைய திருமணத்தை பார்க்கணும். அவங்க வந்து அந்நியர் பெண்கள் வேற ஆண்கள் வேறன்னு தான் என்ன செய்யணும், அவங்க உட்கார வேண்டும். பெண்கள் அவங்க அவங்க வித்தியாசமான ட்ரெஸ்லாம் வருவாங்க. அப்போ அவங்க பெண்கள் வேற என்று இருந்தால் அவங்களுக்கு அது பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அந்த பெண்கள் தனியாக இருக்கிறதுல அவங்களுக்கு பிரச்சனையும் என்ன செய்யும், இல்லாமல் இருக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், முஸ்லீம் அல்லாதவர்களுடைய திருமணத்தில் நம்ம கலந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வலிமால கலந்து கொள்ளலாமாண்டா நம்ம தாராளமாக கலந்து கொள்ளலாம். நிபந்தனை, ஆண் பெண் கலப்பங்க என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. சாராயம் பங்குற இடமா என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இசை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன, கலந்து கொள்ள கூடாதுன்னு அர்த்தம். விளங்கிதா? இல்லாட்டி அவன் நமக்கண்டே அடுத்த நாள் ஒரு ஏற்பாடு செய்யறான், திருமண விருந்தன் ஏற்பாடு செய்யறான் முஸ்லிம்களுக்குண்டு, ஏன்னா நீங்க இதுல எல்லாம் கலந்து கொள்ள மாட்டீங்க அப்படின்னு ஏற்பாடு செய்யறான்னு சொன்னா அப்ப நம்ம என்ன செய்யலாம், அதுல நம்ம கலந்து கொள்ளலாம். மார்க்க ரீதியாக தடையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யூத பெண் என்ன விருந்து கலைத்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் போய் என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டார்கள் அப்படின்னு இடத்தை பார்க்குறோம். அது ஹைபர் முடிஞ்சு கொஞ்சம் இதுலயே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, போய் சாப்பிட்டாங்கன்றத பார்க்குறோம்.